வணக்கம். தமிழ்நதி வலையொலி பக்கத்தை பார்வையிடும் நண்பர் ஒருவர் வினா ஒன்றை எழுப்பியிருந்தார். உய்முறை, செய்முறை, மெய்முறை, கைமுறை இந்த நான்கு சொற்களும் பார்ப்பதற்கு ஒன்று போல் இருக்கிறது. இதற்குரிய இலக்கண குறிப்பை நினைவில் நிறுத்துவது எப்படி அல்லது எளிதாக கண்டறிவது எப்படி என்று கேட்டிருந்தார். அதற்கான விளக்க காணொளியாக இந்த காணொளியை பதிவிடுகிறேன். இதை நீங்கள் பார்த்து விளக்கமாக தெரிந்து கொள்ளலாம். முதலில் உய்முறை என்ற சொல்லுக்கான இலக்கண குறிப்பை எப்படி எளிதாக அறிந்து கொள்வது என்பதை பார்க்கலாம். உய் முறை, இந்த இரண்டு சொற்களின் இணைப்புதான் உய்முறை. அதாவது இதிலே முதல் சொல்லாக உய் என்ற சொல்லும் இரண்டாவது சொல்லாக முறை என்ற சொல்லும் இணைந்து உய்முறை என்ற சொல்லானது உருவாகி இருக்கிறது. உய் என்பது ஒரு வினைச்சொல், ஒரு வினை அடி. இந்த உய் என்பதற்கு உயிர் வாழ்தல், பிழைத்தல், ஈடேறுதல் என்பது பொருளாகும். அப்போது உய்முறை என்பதற்கு உயிர் வாழும் முறை என்று நாம் கொள்ளலாம். அப்போ இங்கே உய் என்பது வினைச்சொல்லாக இருக்கிறது. எப்போவுமே ஒரு சொல்லில் முதல் சொல் வினை அடியாக இருந்து இரண்டாவது சொல் ஒரு பெயர் சொல்லாக இருந்தால் கண்ணை மூடிக்கொண்டு வினைத்தொகை என்று குறிப்பிடுங்கள். ஏனென்றால் இப்போ பாருங்கள், சுடுசோறு, இதில் முதல் சொல் சுடு, இது ஒரு வினையடி. சோறு ஒரு பெயர் சொல். இவ்வாறு ஒரு வினையடியும் ஒரு பெயர் சொல்லும் இணைந்திருந்தால் அது வினைத்தொகை. இந்த உய்முறை சொல்லை பாருங்கள். உய், இது ஒரு வினையடி. முறை என்பது ஒரு பெயர் சொல். ஒரு வினையடியும் ஒரு பெயர் சொல்லும் இணைந்திருந்தால் இதனை நாம் வினைத்தொகை என்று குறிப்பிடலாம். வினைத்தொகையில் மூன்று காலங்களும் மறைந்திருக்கும். உய்த முறை, உய்கின்ற முறை, உய்யும் முறை, இந்த மூன்று காலங்களும் இதில் மறைந்திருப்பதால் இதை வினைத்தொகை என்று எளிதாக நினைவில் கொள்ளலாம். இதில் உங்களுக்கு என்ன குழப்பம் வருகிறது என்றால், உய் என்ற சொல் என்ன வகையான சொல் என்று அறியாததே உங்கள் குழப்பத்துக்கு காரணம். உய் என்பது ஒரு வினைச்சொல். இதை நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். அடுத்த சொல் செய்முறை. உய்முறை போன்றே செய்முறை. செய்முறை என்ற சொல்லும் இரண்டு சொற்களின் இணைப்பாகும். செய் என்ற வினையடியும் முறை என்ற பெயர் சொல்லும் இணைந்திருக்கிறது.
இதிலே உங்களுக்கு குழப்பம் வராது. ஏனென்றால் செய் என்பது வினையடி என்று நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அப்போ உய்முறை போன்றே செய்முறையும் வினைத்தொகைதான். செய்த முறை, செய்கின்ற முறை, செய்யும் முறை என்று மூன்று காலங்களும் காட்டும். செய் என்ற வினையடியும் முறை என்ற பெயர் சொல்லும் இணைந்திருக்கிறது. எனவே இதை எளிமையாக வினைத்தொகை என நினைவில் கொள்ளுங்கள். மெய்முறை. மெய்முறை என்பது இரண்டு சொற்களின் இணைப்பாகும். மெய் முறை என்ற இரண்டு சொற்கள் இணைந்திருக்கிறது. நாம் ஏற்கனவே பார்த்தது இரண்டு சொற்களின் இணைப்பிலே முதல் சொல் ஒரு கட்டளை வடிவிலான வினையடியாக இருக்கும். ஆனால் இந்த சொல்லை பாருங்கள், முதல் சொல்லும் பெயர்ச்சொல், இரண்டாவதாக நிற்பதும் பெயர்ச்சொல். அப்படியென்றால் இது வினைத்தொகை இல்லை என முதலில் நாம் முடிவு செய்து கொள்ளலாம். அப்போ இதற்குரிய இலக்கண குறிப்பு என்ன என்று பார்த்தால், இந்த மெய்முறை என்ற சொல்லை விரித்து பார்க்க வேண்டும். மெய்யினது முறை, மெய் என்றால் உடல், மெய்யினது முறை. அப்போது இடையிலே அது என்ற வேற்றுமை உருபானது மறைந்து வந்துள்ளது. இதை ஆறாம் வேற்றுமை தொகை என குறிப்பிடலாம், அல்லது வெறுமனே வேற்றுமை தொகை என குறிப்பிட்டாலும் இது சரியான இலக்கண குறிப்பையே பெறும். அடுத்த சொல் கைமுறை. இதிலும் இரண்டு சொற்களின் இணைப்பாக இந்த சொல் இருக்கிறது. கை என்ற சொல்லும் முறை என்ற சொல்லும் இணைந்து கைமுறை என்ற சொல்லானது நிற்கிறது. முதலில் நிற்பதும் பெயர்ச்சொல், அடுத்து நிற்பதும் பெயர்ச்சொல். முதலில் வினைச்சொல்லிருந்து அடுத்து பெயர்ச்சொல் இருந்தால் வினைத்தொகை என குறிப்பிட்டோம். முதலில் பெயர்ச்சொல்லிருந்து அடுத்தும் பெயர்ச்சொல் இருந்தால் பெரும்பாலும் வேற்றுமை தொகையாக வரும். இந்த கைமுறை என்ற சொல்லை விரித்து பாருங்கள். விரித்து பார்த்தல் என்றால் இடையில் மறைந்திருக்கும் உருபுகளையெல்லாம் பொருத்தி அதை பொருள்பட விரித்து நிறுத்துவதே விரித்து பார்த்தல் என்பது. கைமுறை என்ற சொல்லை விரித்து பார்த்தால் கையால் செய்யும் முறை என்ற பொருளானது கிடைக்கும். இந்த விரிப்பிலே, அந்த விரித்து பார்த்தலிலே ஆள் என்ற உருபும் செய்யும் என்ற பயனும், பயனென்றால் அந்த தொடரிலே பொருளை தரக்கூடிய ஒரு சொல். அப்போது இந்த தொகை விரித்து பார்க்கும்போது ஒரு உருபும் பொருளை தரக்கூடிய பயனும் மறைந்திருக்கிறது. எந்த உருபு இது? ஆள் என்பது மூன்றாம் வேற்றுமை உருபு. அப்போது இந்த சொல்லுக்கான இலக்கண குறிப்பு, மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை. இந்த தொகையிலே மூன்றாம் வேற்றுமை உருபு மறைந்திருக்கிறது, பயன் மறைந்திருக்கிறது. இந்த இரண்டுமே இணைந்து மறைந்திருப்பதால் உடன் தொக்க, அதாவது இரண்டும் இணைந்து மறைந்திருக்கக்கூடிய. அப்போ மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை என்பது இதற்குரிய இலக்கண குறிப்பாகும். இந்த நான்கு சொற்களிலே நீங்கள் கவனிக்க வேண்டியது முதலில் நிற்பது வினைச்சொல்லா பெயர் சொல்லா என்பது. முதலில் நிற்பது வினைச்சொல்லென்றால் அதை வினைத்தொகை என்று குறிப்பிடுங்கள். முதலில் நிற்பது பெயர் சொல்லாக இருந்தால் அந்த தொகை சொல்லை விரித்து பார்த்து அது எத்தகைய வேற்றுமை தொகை என்பதையும் நீங்கள் குறிப்பிடலாம். இப்போது உங்களுக்கு இந்த நான்கு சொற்களுக்கான இலக்கண குறிப்பு விளங்கியிருக்கும். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம்.